தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுக்கள் உரை வழங்க வராங்க டி பிரணீதா.
தமிழர்களால் காலங்காலமாக விளையாடப்பட்டு வந்த விளையாட்டுகளே தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுக்கள் என அழைக்கப்படுகின்றன. சிறுவர்களும் பெரியவர்களும் உற்சாகமாக விளையாடி குடும்ப பிணைப்பை வலுப்படுத்தவும் கணித திறனை வளர்க்கவும் நினைவாற்றலை மேம்படுத்தவும் இந்த பாரம்பரிய விளையாட்டுக்கள் பெரிதும் துணை புரிகின்றன. மேலும் மன அழுத்தத்தையும் சோர்வையும் விரட்டுவதோடு நம் உடலை புத்துணர்ச்சியுடன் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகின்றன. பாரம்பரிய விளையாட்டுக்கள் வீட்டிற்கு உள்ளே விளையாடுவன மற்றும் வீட்டிற்கு வெளியே விளையாடுவன என்று இரு வகைகள் உள்ளன. பல்லாங்குழி, தாயம், தட்டாங்கல், சொப்பு சாமான்கள், பரமபதம் ஆகியன வீட்டிற்கு உள்ளே விளையாடப்படும் சில விளையாட்டுக்கள். கபடி, சிலம்பம், பச்சை குதிரை, உரியடி, ஏறு தழுவுதல் ஆகியன வீட்டிற்கு வெளியே விளையாடப்படும் சில விளையாட்டுக்கள் ஆகும். மேலும் ஆடுபுலியாட்டம், வழுக்கு மரம், பம்பரம், பந்து, திருடன் போலீஸ், கால் தூக்கி கணக்கு பிள்ளை, வண்டி பந்தயம், கிட்டிப்புல், எரிபந்து போன்றவை சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான விளையாட்டுக்கள் ஆகும். கும்மி, பாண்டி, தட்டாமாலை, கண்ணாமூச்சி, ஒரு குடம் தண்ணி ஊத்தி, பூப்பறிக்க வருகிறோம், கிச்சு கிச்சு தாம்பாளம் போன்றவை சிறுமியர் மற்றும் குமரி பெண்களுக்கான விளையாட்டுக்கள் ஆகும். இத்தகைய பாரம்பரிய விளையாட்டுக்கள் சிலவற்றை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். கபடி. கபடி அல்லது சடுகுடு விளையாட்டு தமிழ் குடிகளால் பல காலமாக விளையாடப்படும் பாரம்பரிய விளையாட்டாகும். கை கூட்டல் பிடி கபடி என்று அழைக்கப்படுகிறது. இரு அணிகளுக்கு இடையே நிகழும் ஆட்களை பிடிக்கும் ஒரு போட்டி. ஒவ்வொரு அணியிலும் ஏழு பேர் இருப்பர். ஒரு நடுவர் இருப்பார். மொத்த விளையாட்டு நேரம் நாற்பது நிமிடங்கள். உரியடி. இது ஒரு கிராமப்புற விளையாட்டு. கண்ணை கட்டிக்கொண்டு கையிலுள்ள குச்சியால் தொங்கும் உரியை அடிக்க வேண்டும். தொங்கும் உரி கயிற்றால் கட்டி ஏற்றி இறக்கப்படுவதால் அடிப்பது மேலும் சிக்கலை தரும். பச்சை குதிரை. பச்சை குதிரை ஒரு சிறுவர் விளையாட்டு. இந்த விளையாட்டின் முதல் படி பிறருடைய காலை தாண்டுவதில் தொடங்கும். தாண்டுபவர் தான் தாண்டி முடித்த பின்னர் பிறர் தாண்டுவதற்காக முறைப்படி குனிந்து கொள்ள வேண்டும். பல்லாங்குழி. ஒரு பலகையின் இரண்டு வரிசைகளில் ஆறு குழிகள் இருக்கும். ஒவ்வொரு குழியிலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மணிகள் அல்லது விதைகள் இருக்கும். விளையாடுபவர்கள் மணிகளை ஒரு குழியிலிருந்து எடுத்து மற்றொரு குழியில் போட்டு விளையாடுவார்கள். பூப்பறிக்க வருகிறோம். சிறுமியர் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. இரண்டு அணிகள் இருக்கும். அவற்றுக்கிடையே ஒரு கோடு வரையப்பட்டிருக்கும்.
ஒவ்வொரு அணியிலிருந்தும் ஒருவர் அந்த நடுக்கோட்டுக்கு அருகில் வருவர். அவர்கள் அடுத்தவரை தம் பக்கம் இழுப்பர். தாயம். தாய விளையாட்டை இருவர் முதல் நால்வர் வரை தரையிலோ மேடை மீது அமர்ந்தோ விளையாடலாம். ஐந்துக்கு ஐந்து சதுரங்களால் அமைந்த கோட்டுத்தளமும் நான்கு காய்களும் இருக்கும். காய்களை கோட்டுத்தளத்திலுள்ள சதுரங்களில் பயணித்து மையத்தில் இருக்கும் பழத்தை அடைய வேண்டும். பரமபதம். இது ஒரு பலகை விளையாட்டு. இதில் பாம்புகள் மற்றும் ஏணிகள் இருக்கும். வீரர்கள் காய்களை நகர்த்தி விளையாடுவார்கள். ஏணிகளில் ஏறி மேலே செல்லலாம். ஆனால் பாம்புகளால் கீழே இறங்க நேரிடும். கண்ணாமூச்சி. கண்ணாமூச்சி அல்லது ஒளிந்து பிடித்தல் என்ற விளையாட்டில் ஒருவர் அல்லது சிலர் ஒளிய ஒருவர் அல்லது சிலர் கண்டுபிடிக்க வேண்டும். கோலி. விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் தெருவில் பளிங்கு போன்ற கோலி குண்டுகளை வைத்து விளையாடுவார்கள். ஒரு போட்டியாளரின் கோலியை மற்றொருவர் தனது கோலியை வைத்து அடிக்க வேண்டும். பம்பரம். பம்பரக்கட்டை மற்றும் சாட்டையை கொண்டு விளையாடப்படும் விளையாட்டாகும். முதலில் தரையில் ஓர் வட்டத்தை இட வேண்டும். பின் சிறுவர்கள் பம்பரத்தை சுழற்றி தரையில் விட்டு பின் சுழன்று கொண்டிருக்கும் பம்பரத்தை கையில் எடுத்து வட்டத்திற்குள் இருக்கும் பம்பரத்தை அடித்து வெளியில் தள்ள வேண்டும். ஆடு புலி ஆட்டம். பெண்கள் மத்தியில் பிரபலமான மற்றொரு பலகை விளையாட்டு இது. பெயருக்கு ஏற்றாற்போல் புலி ஆட்டை வேட்டையாடுவதுதான் விளையாட்டு. ஒருவர் மூன்று புலிகாய்களை வைத்தும் மற்றொருவர் பதினைந்து ஆடுகளை வைத்தும் விளையாடுவர். புலி ஆட்டை வேட்டையாட முயல ஆடுகள் புலியை முடக்க வேண்டும். பாண்டியாட்டம். ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும் எட்டு தொடர் பெட்டியை தரையில் வரைந்து கொள்ள வேண்டும். போட்டியாளர்கள் முதல் பெட்டியில் கல்லை போட்டு கோடுகளை தொடாமல் நொண்டி அடித்து கடைசி பெட்டி வரை சென்று திரும்ப வேண்டும். சிலம்பம். சிலம்பம் என்பது தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்றாகும். இது கம்பு அல்லது தடியை கொண்டு செய்யப்படும் கலையாகும். சிலம்பத்தில் கம்பு சுழற்றுதல், கால் அசைவுகள், உடல் அசைவுகள் மற்றும் தற்காப்பு நுட்பங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. பண்டைய தமிழர்கள் இதை தற்காப்புக்காகவும் உடற்பயிற்சிக்காகவும் பயன்படுத்தி வந்துள்ளனர். ஒரு குடம் தண்ணி ஊத்தி. இது சிறுவர் சிறுமியர் ஒன்று கூடி கதைப்பாட்டு சொல்லிக்கொண்டு விளையாடும் நடிப்பு விளையாட்டாகும். இருவர் எதிரெதிரே நின்று கைகளை உயர தூக்கி கோர்த்து கொண்டு நிற்பர். ஏனையோர் சங்கிலி போல் பின்தொடர்வர். ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததாம், இரண்டு குடம் தண்ணி ஊத்தி இரண்டு பூ பூத்ததாம் என்று பத்து குடம் வரையில் பாடுவர். இப்போது இடையில் வருவோரை பிடித்து கொள்வர். சொப்பு சாமான். குழந்தைகள் கூடி விளையாடும் சொப்பு சாமான் விளையாட்டுக்கள் ஒற்றுமை உணர்வு, சிக்கனம், சேமிப்பு, பகிர்ந்து உண்ணுதல் போன்ற பண்புகளை வளர்க்க உதவுகிறது. களிமண் கொண்டு சிற்பங்கள் போன்ற கலைப்படைப்புகளை தயாரிக்கையில் குழந்தைகளின் கற்பனை திறன் அதிகரிக்கும்.
கிட்டிப்புல் சிறுவர்களால் விளையாடப்படும் ஒரு விளையாட்டு. நிலத்தில் சிறிய பள்ளம் தோண்டி ஒரு சிறிய கட்டையை கூர்மையான நீல குச்சியால் அடித்து விளையாடுவர். ஊஞ்சல் மரத்தடியில் அல்லது ஒரு இடத்தில் கயிறு கொண்டு ஊஞ்சல் கட்டி அதில் அமர்ந்து விளையாடுவார்கள். ஊஞ்சல் மேலும் கீழும் போய் வருவது மகிழ்ச்சியை தரும். இத்தகைய விளையாட்டுக்கள் மட்டுமின்றி இளவட்டக்கல், அம்மானை, குலை குலையா முந்திரிக்கா, கரகர வண்டி, கல்லா மண்ணா, காயா பழமா, பருப்பு கடைதல், கூட்டாஞ்சோறு, காற்றாடி என எண்ணற்ற விளையாட்டுக்களை பாரம்பரியமாக தமிழர்கள் விளையாடி வருகின்றனர். சங்ககால இலக்கிய நூலான கலித்தொகையில் சீறு அருமுன் பின்னோன் கணிச்சி போல் கோடு சீயி ஏறு தொழுவு உப்புகுத்தனர் என்ற வரிகள் மூலம் ஏறு தழுவுதல் சிறப்பாக நடந்ததை அறியலாம். பத்துப்பாட்டில் இளமகளிர் பாவை செய்து விளையாடினர். நூலால் வரைந்து புனையப்பட்ட பந்தை எறிந்தும் விளையாடினர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பார்ப்போற்றும் நமது பாரதியாரும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று விளையாட்டின் முக்கியத்துவத்தை பாடியுள்ளார். பாரம்பரிய விளையாட்டுகளின் நன்மைகள் மரபு மற்றும் கலாச்சாரத்தை பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி சமூக உறவுகளையும் மேம்படுத்துகிறது. உடலின் சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் சிறந்த உடல் கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. குழுவினருடன் ஒற்றுமையுடன் செயல்பட கற்றுக் கொடுக்கிறது. திறமையான தீர்மானம் எடுக்கும் திறனை மேம்படுத்துகிறது. உடலில் நரம்பு, மூட்டு மற்றும் தசை மண்டலங்களை வலுப்படுத்துகிறது. செயல் மற்றும் கவனத்தை ஒருங்கிணைக்க கற்றுக் கொடுக்கிறது. மன உறுதியை ஏற்படுத்துகிறது. மேலும் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இன்று நாம் இத்தகைய சிறப்புமிக்க பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடாமல் பெரும்பாலும் அலைபேசியில் மட்டுமே விளையாடிக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இல்லாமல் நாமும் நமது பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி அவற்றை மீட்டெடுப்போம். நமது பண்பாட்டை காப்போம். நன்றி, வணக்கம்.